ஓம் சக்தி. மனிதன் பிழையாக வாழ்வதால் தான் பிணிகளுக்கு ஆளாகிறான். உலகத்தை பற்றி தவறான கருத்துடன் வாழ்வதும் அதற்கு காரணமாகும். உடலை வாட்டும் நோய்களை கண்டுபிடிப்பதும் அவற்றுக்கு மருந்துகள் கொடுப்பதும் எளிது. ஆனால் மனத்தையும் ஆன்மாவையும் வாட்டும் நோய்களுக்கு மருத்துவம் செய்வது எளிதன்று. மனத்தையும் ஆன்மாவையும் வருத்தும் நோய்க்கு சரியான மருந்தை கண்டுபிடித்து கொடுத்தால் உடலை வாட்டும் நோயையும் அது குணப்படுத்தும். இறைவன் திருநாமமே சரியான மருந்து. கடவுள் நினைப்போடு கடவுளுக்கு அஞ்சி ஒருவன் நேர்மையாக வாழ்ந்தால் இன்பமும் பலமும் எப்போதும் நிறைந்திருக்கும். உள்ளமும் மனமும் பரிசுத்தமாயிருந்தால் உடலும் சொக்க தங்கத்திற்கு நிகராக சுத்தமாயும் ஆரோக்கியமாயும் இருக்கும். சக்தியும் பிரபஞ்ச உற்பத்தியும் பிந்து, நாதம், கலை ஆகிய மூன்றும் சேரும்போது காமக்கலை என்றாகிறது. எனவே பிந்து, நாதம், ஆண் துளி, பெண் துளி ஆகிய நான்கின் சேர்க்கையால் ஏற்படும் காமக்கலை என்னும் கூட்டுப்பொருள் பிரபஞ்ச உற்பத்திற்கு மூலப்பொருளாகவும் முதல் நிலையாகவும் அமைகிறது. இத்துணை நிகழ்ச்சிக்கும் சக்தியே களமாக இருக்கிறாள். இவளை திரிபுர சுந்தரி, லலிதாம்பிகை என்று சாத்திரங்களும் தோத்திரங்களும் பெயரிட்டு அழைக்கின்றன. பிரபஞ்ச உற்பத்தி எனும் தொடர் நிகழ்ச்சியில் சிவன் தனித்தன்மை இழந்து சக்திமயமாகி விடுகிறது. இந்த அடிப்படையில் தான் சாக்தர்கள் பிரபஞ்சத்தை திரிபுர சுந்தரி எனும் சக்தி வடிவமாகவே கருதுகின்றனர். பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கமும் அழுக்குடம்பும் என்ற இயல்புகளோடு வந்து பிறந்துவிட்ட எங்களை சேற்றில் இருந்து மீட்க நீயும் எம்போல ஒரு மானுடமாக வந்து பிரபஞ்ச சேற்றில் கால் வைத்த நாள் மூன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. ஓம் சக்தி. பருந்து ஒன்று தத்தி தத்தி மேலே பறக்கிறது. ஒரு குறிப்பிட்ட தூரம் மேலே சென்றவுடன் சிறகுகளை அடித்து கொள்ளாமல் வானத்தில் அப்படியே மிதக்கின்றது. அடுத்த கணம் கீழே ஒரு கோழி குஞ்சை பார்த்தவுடன் மீண்டும் அந்த கோழி குஞ்சிற்கு ஆசைப்பட்டு கீழே வருகிறது. தாய்க்கோழி தன் குஞ்சினை போராடி காப்பாற்றுகிறது. ஏமாந்த பருந்து மீண்டும் மேலே பறப்பதற்கு சிரமப்படுகிறது. ஆன்மீகத்திலும் நீ மெல்ல மெல்ல மேலே பறந்து போகலாம். மேலே சென்றதும் பேரானந்தத்தில் மிதந்தபடி கிடக்கலாம். முக்தியும் அடையலாம். ஆன்மீகத்தில் பல கஷ்டங்கள் உண்டு, தொல்லைகள் உண்டு. அவற்றையும் மீறிக்கொண்டு மேலே போனால் உனக்கு முக்தியும் உண்டு. அதை விட்டுவிட்டு கோழி குஞ்சிற்கு ஆசைப்படும் பருந்து போல பந்த பாசம் காரணமாக நீ அடிக்கடி கீழே இறங்கினால் மீண்டும் கஷ்டப்பட்டு தான் மேலே போக வேண்டும். தரைக்கு வந்துவிட்டு மேலே போக பருந்து எவ்வளவு சிரமப்படுகிறதோ அந்த அளவிற்கு நீயும் மேலே போவதற்கு அதிகமாக சக்தியை செலவழிக்க வேண்டியிருக்கும். அந்த பருந்து போல மேலே சென்று மிதப்பதற்கு மட்டும் முயற்சி செய். அந்த பருந்து போல கோழி குஞ்சிற்கு ஆசைப்பட்டு கீழே இறங்கி வராதபடி பார்த்துக்கொள். ஆன்மீகத்திற்கு வந்துவிட்டு செவ்வாடை அணிவது போல அணிவது, கும்பிடுவது போல கும்பிடுவது என்கிற பாவனைகளை எல்லாம் என்னிடம் வைத்துக் கொள்ளாதே. ஆன்மீகத்தில் பாவனை செய்தால் அதனுடைய பயனை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என்னிடம் பாவனை பண்ணாதே. உண்மை உணர்வோடு நடந்து கொள். அம்மாவிற்கு இதெல்லாம் தெரியாது என்று எண்ணிக்கொள்ளாதே. நீ எங்கிருந்து கொண்டு எதை செய்தாலும் அம்மாவிற்கும் தெரியும், அடிகளாருக்கும் தெரியும். உலகத்தின் எந்த மூலையில் இருந்து கொண்டு எதை செய்தாலும் எதை சொன்னாலும் அது அடிகளாருக்கும் தெரியும், அம்மாவிற்கும் தெரியும் என்பதை மறவாதே. தண்ணீரில் மூழ்குகிற போது மூச்சு அடைக்கிறது, காற்றடைப்பு ஏற்படுகிறது. அதுபோல ஆன்மீகத்திலும் உங்களுக்கு பந்த பாசங்களால் அடைப்பும் ஆபத்தும் ஏற்படுகின்றன. இளம் வயதில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் ஆன்மீக ஈடுபாடு வரவில்லை என்றாலும் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டீர்கள். இப்போதாவது அதை உணர்ந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் உங்கள் உள்ளம் சுத்தமடைகிறது. உள்ளத்தை அடக்குவதற்குரிய சக்தியும் ஏற்படுகிறது. நாளைய உலகம் ஆன்மீக உலகம். ஆன்மீகத்தில் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் அவசியம். அன்னையின் அருள் வாக்கு. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.